அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சயாரா அப்படின்னு ஒரு இந்தி படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படம் ஏற்கனவே வந்து இப்போ ஓடிடிலேயும் வந்துடுச்சு. இந்த படத்தை பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன் நான். இப்போ சமீபத்தில் தான் இந்த படத்தை பார்த்தேன். பார்த்து அப்படியே மிரண்டு போயிட்டேன். சரி, நம்மளுடைய எண்ணங்கள் என்னன்னு இதை வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை பார்த்துட்டு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். கிரிஷ் கபூர் இவர் வந்து இந்த மியூசிக்கில் வந்து பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு ட்ரை பண்ணின்னு இருக்கிற ஒரு இளைஞன். வாணின்றவங்க வந்து இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க, அப்புறம் வேலை தேடிட்டு இருக்காங்க, எல்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு லவ் அஃபேர் ஏற்பட்டு கல்யாணம் வரைக்கும் வருது. ஆனால் கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு வந்து மணமகன் வராமல் ஏமாத்திடுறாப்புல. இந்த சோகத்தில் இவங்க இருக்காங்க. ஒரு இடத்துல வேலை தேடி வராங்க. வேலை தேடின்னு வர இடத்துல தான் இந்த கிரிஷ் கபூரை வந்து அவங்க வந்து எதிர்பாராத விதமாக மீட் பண்ணுறாங்க. அப்புறம் இவங்களுக்குள்ள ஒரு நட்பு உருவாகுது, நட்பு காதலாக மலருது. இப்போ வந்து இவருக்கு கிரிஷ் கபூருக்கும் வந்து மியூசிக்கு வாய்ப்பு தேடிட்டு இருக்கும்போது அவருக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கிடைக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க அவர் வந்து மியூசிக்கு, இவங்க வந்து கவிதைலாம் எழுதுவாங்க. நல்லா செட் பண்ணின்னு வர நேரத்தில் திடீர்னு வாணிக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாங்க. அட்மிட் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்களுக்கு அல்சைமர் நோய் இருக்கு. இந்த அல்சைமர் அப்படின்றது வந்து பெரியவங்களுக்கு வயசானதுக்கு அப்புறம் தான் அல்சைமர்லாம் வரும். இப்போ நான் இந்த சின்ன வயசுலேயே வருது அப்படின்ட்டு கேள்விப்படும்போது, இல்லைம்மா பதினேழு வயசுலேயே ஒரு ப பையனுக்கு இந்த அல்சைமர்ன்ற நோய் வந்து சைனாவில் வந்திருக்குதான். ஆகவே இது எப்போ வரும்னே சொல்ல முடியாது. இனிமேல் நீ வந்து உன்னை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இன்னும் கடந்த காலம்லாம் உன்னுடைய கடந்த காலம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பிக்கலாம். உன்னுடைய நிகழ்காலத்தில் இப்போ நீ பேசுறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூட மறந்துடுற மாதிரியான சூழ்நிலைலாம் வரும். ஸோ இன்னொருத்தனுடைய ஆதரவு இல்லாமல் உன்னால் எதிர்காலத்தில் வாழ முடியாது அப்படின்ட்டு டாக்டர்லாம் சொல்கிறாங்க. இது வந்து அவருடைய காதலன் கிரிஷ் கபூருக்கும் தெரிய வருது. ரெண்டு பேரும் வந்து இப்போ வந்து பயங்கரமான சோகத்தில் ஆளாயிடுறாங்க. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. முதல்ல இந்த படத்தில் வந்து நடித்த அந்த கிரிஷ் கபூர், வாணி இந்த ரெண்டு கேரக்டரில் நடித்த ஆஹான் பாண்டே, அனிட் படா, இவங்க ரெண்டு பேருடைய நடிப்பை நம்ம பாராட்டியே ஆகணும். ரெண்டு பேருமே புதுமுகம். இந்த படத்தில் தான் இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அடேங்கப்பா, ரெண்டு பேரும் காதலர்களாக வந்து இந்த படத்தில் அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான ஆக்டிங்கை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு காரணம் அந்த படத்தை வந்து டைரக்ஷன் மோகித் சூரி அப்படின்றது தான் அந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு இந்த புதுமுகங்கிட்ட இந்த வேலையை வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் படம் ஸ்டார்ட் ஆகும்போது ஏற்படக்கூடிய அந்த பரபரப்பு படம் முடிகிற வரைக்கும் கிளைமேக்ஸ் எல்லாம் நம்மளை அழ விட்டானுங்க. எப்படியாப்பட்ட அந்த அட்டகாசமான கிளைமேக்ஸ் சீன் அது. படத்தை ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரு சின்ன சீன் கூட தேவையில்லாத சீன் எடுத்து படத்தில் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து டைரக்ஷனும் சரி, ஸ்க்ரீன் பிளேயும் சரி, படத்தினுடைய மியூசிக்கு, அப்பா என்ன music music editing, camera work எல்லாமே ப்ரில்லியண்ட்டாக இந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. மற்ற கேரக்டரும் கோ ஆர்டிஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் இந்த படம் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸில் தான் அந்த படத்தை வந்து பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்க. ஆனால் உலகம் முழுக்க ஏறக்குறைய ஆறுநூறு கோடியை வந்து இந்த படம் வந்து வசூல் பண்ணி கொடுத்துருக்குது. அப்படின்னா இந்த படம் வந்து எப்படி இருக்கும்? நான் இந்த இந்த படத்தை தேட்டரில் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். இப்போ தான் ஓடிடியில் தான் பார்த்தேன். ஒரு அற்புதமான ஒரு அருமையான படம். இந்த படம் வந்து நீங்கள் பார்க்கும்போதே வந்து சும்மா ஒரு லவ் ஸ்டோரி அப்படின்னு தான் உட்காடுறோம். ஆனால் அந்த லவ் ஸ்டோரி சாதாரண கதையை தான் இந்த ஸ்க்ரீன் பிளேயில் போட்டு நம்மளை தாழ்ச்சி எடுத்துட்டாங்க. உதாரணமாக ஒரு ஹாஸ்பிட்டல் சீன் ஒன்று வரும், இவங்களை அட்மிட் பண்ணியிருப்பாங்க கதாநாயகியை. அந்த சீன் ஆகட்டும், முக்கியமாக கிளைமேக்ஸ் சீனு, நீங்கள் அழாமல் படம் பார்க்கவே முடியாது. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னு கேட்டால், இந்த குக் வித் கோமாளி பார்த்தீங்கன்னா அதில் செப் தாமு இருக்கார்ல, அவர் சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு டாப் நாச் அப்படின்னு வரல, அந்த மாதிரி இந்த படம் டாப் நாச். மிஸ் பண்ணாத பாருங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம். புத்தகம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபெட்ரிக் ஃபாசத்து. எனக்கு ஃபெட்ரிக் ஃபாசத் வந்து தமிழில் எனக்கு சுஜாதா எவ்வளோ தூரம் பிடிக்குமோ அதேமாரி எனக்கு இங்கிலீஷில் க்ரைம் ரைட்டர் ஃபெட்ரிக் ஃபாசத்தினுடைய நாவல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இப்போ தான் ஒரு எயிட்டி சிக்ஸில் சமீபத்தில் இறந்து போயிட்டார் அவர். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் மோ மார்க்கெட்டில் இந்த பழைய புக்கெல்லாம் இருக்குதான்னு தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்கிற மோ மார்க்கெட் பக்கத்தில் அந்த அல்லிக்குளத்தில் இருக்குது, அங்கே பார்க்கலான்னு போகும்போது அவருடைய அந்த நாவல் கிடச்சிது எனக்கு. ஜஸ்ட்டு ஒரு ஐம்பது ரூபா தான். என்ன புக்கு தெரியுமா? ஒடிசா ஃபைல். இது படமாகவும் வந்திருக்குது. நான் அந்த நாவலை படிங்க, படிச்சிங்கன்னு வச்சுங்க மிரண்டு போயிடுவீங்க அப்படியே. இந்த நாவலை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எப்படி தெரியுமா ஆரம்பிப்பார்? எனக்கு வந்து நான் வந்து போலீஸில் சேர்றதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுருந்தேன் எண்பத்தி எட்டுக்கு முன்னாடி. அப்போ ஒரு நாள் கம்பெனிலேருந்து வேலை முடிச்சுட்டு வரும்போது திடீர்னு ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டமே இல்லை, கடையெல்லாம் மூடிட்டாங்க. என்ன என்ன அப்படின்னு ஒரே ஒரு டீ கடை மட்டும் திறந்து வச்சுட்டு டீ கொடுத்துட்டு இருக்கிறான். சரின்னு சைக்கிளை நான் நிறுத்திட்டு, அப்போல்லாம் சைக்கிள் தானே, அந்த டீ அடிக்கிறவங்க உள்ளே போய் அந்த முதலாளிட்ட, என்ன முதலாளி என்ன ஆச்சாதான் கடையெல்லாம் மூடுறீங்க? என்னப்பா உனக்கு தெரியாதாப்பா, இந்திரா காந்தியை கொலை பண்ணிட்டாங்கப்பா, சுட்டாங்களாமே அப்படின்னா. ஐயோ, அன்னைக்கு தான் நம்முடைய பாரத பிரதமர் இந்திரா காந்தியை வந்து அவர் அவங்களுடைய வீட்டிலேயே வச்சு கொலை பண்ண நாள். அது என்னால் என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது அந்த நாள். அன்னைக்கு ரோட்டில் ஆள் நடமாட்டமே இல்லாத, பஸ்ஸு, காரு, டாக்ஸின்னு எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி விசாலமான சென்னையை இன்னும் என்னால் மறக்க முடியாது. அந்த மாதிரி சம்பவத்தை வச்சு தான் அந்த இந்த நாவல் இந்த ஒடிசா பையில வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வந்து அமெரிக்க ஜனாதிபதி கென்னடியை வந்து ஷூட் பண்ணுறாங்க. ஷூட் பண்ணுறாங்க, அவர் இறந்துடுறாரு. அவர் அமெரிக்கா உள்ளேயே டல்லாஸ் அப்படின்ற ஒரு மாகாணத்தை வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அவரை ஷூட் பண்ணிடுறாங்க. இவர் இறக்கும்போது டல்லாஸ் டைம் வந்து பன்னெண்டரை. அமெரிக்கா உள்ளேயே டைம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், உங்களுக்கு தெரியும். டல்லாஸ் டைம் வந்து பன்னெண்டரை, நியூயார்க்கில் வந்து ரெண்டரை, லண்டனில் வந்து ஈவினிங் ஏழரை, ஜெர்மனியில் வந்து எட்டரை. இப்போ ஜெர்மனியில் முல்லர் அவர் தான் இந்த கதையோட கதாநாயகன். இப்போ ஜெர்மனியில் வந்து அவர் கார் ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறார். கார் ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கும்போது திடீர்னு காரில் இருக்கிற ரேடியோ, ரோட்டில் போகிற எல்லா வண்டியில் இருக்கிற ரேடியோலையும் திடீர்னு ஒரு எமர்ஜென்சி நியூஸ் போடுறாங்க.
இதை ஓட்டிட்டு போயிட்டே இருக்கிற நியூஸ் என்னன்னு கேட்கும்போது தான் அமெரிக்க ஜனாதிபதி கென்னடியை வந்து ச கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு எமர்ஜென்சி நியூஸ் வருது. விட்டு விட்டு போட்டுன்னுக்குறாங்க. சோக கீதமாக ஓடிட்டு இருக்குது ரேடியோவில். இந்த நியூஸை கேட்ட உடனே வண்டி ஓட்டிட்டு போன அத்தனை பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே ஓரம் கட்டி ரோடோரமாக நிறுத்தி நியூஸை கேட்குறாங்க. அதே மாதிரி முல்லரும் காரை ஓரமாக நிறுத்திட்டு நியூஸை கேட்குறான். நியூஸ் கேட்டு முடிஞ்ச உடனே கொஞ்ச நேரம் பொறுத்து ஒரு ஒரு வண்டியாக எடுக்கிறாங்க. எடுத்து கிளம்பி போயிட்டுருக்காங்க. இவன் எப்பவுமே வாரத்துக்கு ஒரு நாள் இவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக கார் எடுத்துன்னு போவான். அதுக்கு தான் இவன் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது தான் நியூஸ் வருது. சரி, நியூஸ் கேட்டு முடிஞ்சோடனே என்ன பண்ண முல்லர் என்ன பண்ணுவான், அங்கேருந்து காரை எடுக்கலான்னு போகும்போது எதிர்க்க ஒரு ஆம்புலன்ஸு போகும். இவன் வந்து ப்ரெஸ்ஸில் வேலை செஞ்சுன்னு இருப்பான். ப்ரெஸ்ஸில் வேலை செஞ்சுன்னு இருக்கிறதுனால என்னடா அது திடீர்னு எதிர்க்க ஆம்புலன்ஸ் போகுதே, என்ன நியூஸாக இருக்கும், சரி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆம்புலன்ஸ் பின்னாடியே என்ன பண்ண காரை அப்படியே திருப்புவான். திருப்பி அந்த ஆம்புலன்ஸ் பின்னாடியே போவான். அந்த ஆம்புலன்ஸ் ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகும். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் போனால் வெளியே போலீஸ் வண்டியெல்லாம் நின்று இருக்கும். எல்லாம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் போயிருப்பாங்க. அந்த போலீஸ்காரில் ஒரு ஒருத்தர் வந்து இவனுக்கு இவனோட ரொம்ப டியர் ஃப்ரெண்டு. அவன் அவனை பார்த்தா, என்ன முல்லர் உனக்கு எப்படி தெரியும், எப்படி வந்தேன்ல, வழியில் ஆம்புலன்ஸை பார்த்தேன், எங்கள் அம்மா பார்க்கலான்னு போயிட்டு இருந்தேன், ஆம்புலன்ஸை பார்த்தோன்னே பின்னாடியே வந்தேன். என்ன விஷயம்னா, ஒரு ஜூஸ் பா யூதவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான், வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, இப்போ பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சிருவோம், அவனு என்ன பிரச்சனை என்னன்னு தெரியல, தற்கொலை பண்ணிக்கிட்டான், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ கிளம்பு நானும் கிளம்புறேன் அப்படின்னு போகும்போது முல்லர் அவனுடைய ரூமில் வந்து இந்த டைரியை பார்த்தேன். ஒன்றும் எது வேஸ்ட்டு தான், ஏதோ பழைய டைரி மாதிரி இருக்குது, அண்ணா நீ படித்து பாரு, உனக்கு யூஸ் ஆகுதா பாருன்னு சொல்லி அந்த டைரியை கொடுப்பான். படித்து பார்த்துட்டு என்கிட்ட கொடு அப்படின்ட்டு. சரின்னு அந்த டைரியை இவங்ககிட்ட கொடுப்பான். இவன் அந்த டைரியை எடுத்துன்னு வந்து வீட்டில் உட்கார வச்சுன்னு படிக்க ஆரம்பிப்பான். அந்த டைரியை படிக்க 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 இந்த இரண்டாம் உலகப் போர் நடந்த இது வந்து அறுபத்தி மூணில் நடக்குது. நாற்பத்தி நாலில் இந்த நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறில் என்னென்ன நாள் நடந்ததுன்றத அந்த யூதர் வந்து அந்த டைரியில் எழுதியிருப்பான். இப்போ படிக்க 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 அந்த டைரியில் இருக்கிற விஷயம் இவனை வந்து இவனுக்கும் அந்த சூசைடுக்கு சம்பந்தமே இல்லை. அந்த டைரி கிடைச்ச உடனே இவனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதல் ஏற்பட்டு அந்த டைரியில் இருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக களம் இறங்குறது தான் இந்த நாவலுடைய கதை.
இந்த நாவலை இவ்வளோ சாதாரணமாக ஆரம்பிச்சுட்டு கென்னடி இறந்ததை வச்சு அவன் முல்லர் வந்து அந்த ஆம்புலன்ஸ் வண்டியினால் போனது வந்து கென்னடி மட்டும் அன்னைக்கு சுடப்படாமல் இருந்திருந்தா முல்லர் வந்து ஓரங்கட்டி நிறுத்தியிருக்க மாட்டான், எதிர்க்க போகிற ஆம்புலன்ஸையும் பார்த்துருக்க மாட்டான். இவன் பாட்டுன்னு அவங்க அம்மா பார்க்கறதுக்கு போயிட்டு இருப்பான். அவர் இறந்ததுனால இவன் வண்டியை நிறுத்ததுனால எதிர்க்க போன ஆம்புலன்ஸை பார்க்குறான். இந்த ஒரு சின்ன விஷயத்தை வச்சுக்கிட்டு அதை அப்படியே ரீசர்ச் பண்ணி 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 கிளைமேக்ஸில் இஸ்ரேலுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தை வந்து கென்னடியோட இந்த மரணம் தடுத்தது அப்படின்ற மாதிரி இந்த கதையை வந்து கொண்டு போய் கிளைமேக்ஸில் முடிச்சிருப்பார் பாருங்க. அப்படியே உடம்பே சிலுத்து போயிடும். ஒரு சாதாரண ஒரு முந்நூற்றம்பது பக்க நாவல் இது. இந்த நாவல் அவ்வளோ டீட்டெயில் கொடுத்துருப்பார், அவ்வளோ டீட்டெயில். ஜெர்மனை பற்றி எழுதுவார், இஸ்ரேலை பற்றி எழுதுவார், இங்கிலாந்தை பற்றி எழுதுவார், அமெரிக்காவை பற்றி, ஒவ்வொரு நாட்டு அரசியல் தலைவர்களை பற்றி எழுதுவார், இந்த ரூட் எப்படி போகுதுன்னு எழுதுவார். டேங்கப்பா, இது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. காரணம் அந்த அளவுக்கு அவர்கிட்ட வந்து ஒரு அப்படியாப்பட்ட ஒரு அறிவுத்திறன் இருந்தது. அவர் பத்திரிகையில் வேலை செஞ்சுருக்கிறாரு, பிபிசியில் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, மிலிட்ரியில் வந்து பார்ட் டைமாக பார்த்து வேலை செஞ்சுருக்கிறார். இவ்வளோ அனுபவத்தை வச்சு ஒரு அற்புதமான இந்த நாவலை கொடுத்துருக்காரு. இந்த நாவலை நீங்கள் படித்து பாருங்கள், அப்படியே அசந்து போயிடுவீங்க. இந்த நாவலை படிச்சுட்டு படத்தை பாருங்கள், படமும் வந்துருக்குது. பார்த்துட்டு இந்த நாவல் ஏற்கனவே நீங்கள் படிச்சிருந்தாலும் நான் சொல்கிறது உண்மையா என்னான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.